ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் பெய்த மழையில் தமிழகத்தில் அதுவும் சென்னையை சுற்றியுள்ள நகரங்கள் வந்து ரொம்ப தண்ணிக்காடா அந்த அளவுக்கு வந்து பொதுமக்களை வந்து வாட்டி எடுத்திருக்கு. மேலும் அரசியல் கட்சிகளை எல்லாம் நிவாரணம் கொடுப்பது, போட்டா போஸ்ட் கொடுப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு இருந்தனர். இப்போ புதுசாக வந்து நடிகர் விஜயோட தவெக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி தலைவரும் வந்து நிவாரண உதவிகளை வழங்குறேன்னு சொல்லி போட்டோ ஷூட்டிங் நடத்தியது தான் மிச்சம். அது நடிகர் விஜய்க்கே வந்து பேக் ஃபயராக இருக்குது. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிறது அவங்க இருக்கிற இடத்துல போய் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாமல் எல்லோரையும் வரவழைச்சு பனையூருக்கு வரவழைச்சு ஆஃபீஸுக்கு வர சொல்லி கொடுக்குறது நல்லாவா இருக்குது? கேட்டால் நடிகர் வந்தால் கூட்டம் கூடிருமா? ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆக்டராக தானே இருந்த அரசியல்வாதி ஆனவங்க தானே, அவங்களுக்கு இல்லாத கூட்டம் நடிகர் விஜய்க்கு வந்துருமா? மேலும் ஓட்டு கேட்கறதுக்கு தெருவுக்கு வந்து தானே ஆகணும். அப்பயும் தான் கூட்டம் கூடுமே, அதுக்கு நான் என்ன செய்வார் விஜய்? அப்போ தான் ஓட்டு கேட்கும்போது கூட்டம் வரும், அதுக்கு என்ன செய்வார் விஜய்? அது சரி, நடிகர் விஜயையும் கமல் மாதிரி லெட்டர் பேடு கட்சி தான் ஆக போகுது. இதனிடையே வந்து நடிகர் விஜயோட தொண்டர்களே வந்து சோசியல் மீடியாவில் வந்து கழுவி கழுவி ஊத்துறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.